This is the age to grow your wisdom in the Word.
இதுதாங்க உங்களுக்கு சரியான காலம். இந்த காலத்துல இந்த வயதிலே தான் நீங்கள் ஞானத்திலே வளர வேண்டும்.
When we are talking about Charlie Kirk today, one of the things that people were stunned was the man who was able to boldly take questions in an open forum and give wise answers from the Bible and with clear facts.
நீங்க இந்த சார்லி கிர்க் குறித்து பார்க்கும் பொழுது அவரிடத்துல எப்படிப்பட்ட கேள்விகளை எந்த விதத்துல கேட்டாலும் அந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில வேதத்தின் ஆதாரத்தோடு அவர் பேசினார்.
And they couldn't resist his words.
அவருடைய பதிலுக்கு எதிர்த்து அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல.
And therefore they used a bullet, these cowards,
அதனாலதான் கோழைகளாகிய அவர்கள் இப்பொழுது துப்பாக்கியால் அவரை சுட்டுட்டு இருக்காங்க.
because they had no answer for him.
காரணம் என்ன? அவருடைய காரியங்களுக்கு எதிர்த்து சொல்லத்தக்க அளவில் அவங்ககிட்ட ஒன்றும் கிடையாது.
I think that's exactly what happened to Stephen.
அதுதான் ஸ்தேவானுக்கும் அன்றைக்கு நடந்தது.
They couldn't resist his wisdom.
இந்த ஸ்தேவானுடைய ஞானத்துக்கு எதிர்த்து அவர்களால் நிற்க முடியவில்லை.
So what did they resort to?
அதனால அவங்க என்ன செஞ்சாங்க?
They took stones and stoned him to death.
அதனாலதான் கல் எடுத்து அவனை எறிந்து கொலை பண்ணினார்கள்.
These people, if they had wisdom, they would have spoken to him and made an argument and won over the argument.
அவர்களுக்கு ஞானம் இருந்திருந்தால் இந்த ஸ்தேவானோடு கூட தர்க்கித்து தங்களுடைய காரியத்தை அவனுக்கு சொல்லி இருக்கலாம்.
But they were not able to resist the wisdom.
ஆனால் அவனுக்கு இருந்த ஞானத்துக்கு எதிர்த்து நிற்கத்தக்க ஞானம் அவர்களுக்கு இல்லை.
As I'm preaching this evening, I pray that there will be some young boys and young girls who will glow with fire and say, Lord, I want to devote my life to grow in wisdom in scriptures, and I want to stand against these people and stand with so much of power in wisdom and spirit.
இந்த வேளையிலே, இந்த பிரசங்கத்தை செய்து கொண்டிருக்கிற வேளையிலே எனக்குள்ளே இருக்கிற ஜெபமும் என்னுடைய விருப்பமும் இப்படிப்பட்ட வாலிப கூட்டத்திலிருந்து வாலிபர்கள் எழும்பி, ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஞானம் நிறைந்தவனாய் நான் மாறி கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் எழுப்புகிற கேள்விகளுக்கு பதில் சொல்லத்தக்க ஞானம் உள்ளவனாய் நான் மாற வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் எங்களிடத்தில் எழும்ப வேண்டும்.
Hallelujah.
Hallelujah.